இங்க ஆறு வாங்கும்போது மட்டும் பல்ல பல்ல காமிக்கிறது, திரும்ப குடுக்கும்போது மூக்கால அழக்கூடாது பாத்துக்கோ. மாசம் மாசம் வர வேண்டியதெல்லாம் கரெக்டா வரணும். ஏக்கா, அதெல்லாம் கரெக்டா கொடுத்துருவேன். என்ன பத்தி தெரியாதா உங்களுக்கு? ஏட்டி, இது தேவையாட்டி? இல்லைன்னா பேசாம வந்த மாதிரியே போயிருவோமா? கடை வாங்கி இப்ப துணி வாங்கலைன்னா என்ன?
ஏன் குருவி கூடு கிளவி, ஒண்ணும் ஆகாது, சும்மா வாங்குவோம். ஊர்ல உள்ளவெல்லாம் கடை வாங்காமையே இருக்கா, அதெல்லாம் வாங்கிட்டு கெட்டிக்கிடலாம். வேற எவட்டையும் போனா நம்மளுக்கு உடனே கிடைச்சுக்கிடாதுல. அதான் இவட்ட கூட்டு வந்தேன், வாங்க.
பாரு, இவ வீட்டுக்கு ஒரு ஆள் இல்ல ஒரு ஆள் வந்துகிட்டே தாண்டி இருக்கு. இவ கையில மட்டும் எப்படிதான் இவ்வளவு துட்டு சேருதோ தெரியல.
நம்மள மாதிரி உள்ள ஆள் இருக்க வரைக்கும் அவ கையில எப்போதும் துட்டு இருக்கதான் செய்யும். வேற என்ன செய்ய?
சரிக்கா, வாரேன். போட்டும் போட்டும். ஏட்டி, இந்த நாலாவது வீட்டு பரிமளா கிடக்கல்ல, அவ காசு வாங்கினாட்டி இன்னும் வட்டி காசு வரல. போகும்போது அவட்ட சத்தம் கொடுத்துட்டு போ. அவளா மரியாதை வீட்டுக்கு வாரலான்னு கேளு. இல்லைன்னா நான் வந்து அங்க நடு ரோட்ல நின்னு அவள கிளி கிளின்னு கிழிச்சு அவ குடும்பத்தை சண்டை சிரிக்க வச்சிருவேன் பாத்துக்கோ. ஆட்டுக்கு ஆட்ட சொல்லுவேன், போகும்போது சொல்லிட்டு போறேன். ஏட்டி ஏட்டி மஞ்சம்மா, காசு வாங்கிட்டியா? ஆமாச்சி, ஆமா வாங்கிட்டேன். ஒரு வழியா இந்த அக்காவை ஏன் எதுக்குன்னு கேட்காம காசு தரும், அதான் வாங்கிட்டேன். எனக்கும் நிறைய வேலை இருக்கு. என் வீட்டுக்காரர் அந்த மீன் வலை கிளை எல்லாம் வாங்கணும்னாரு. அதான் ஒரு முதலீடா இருக்கும்ல, அதான் வாங்கினேன். நீங்க என்ன இந்த பக்கம்? நீங்க எல்லாம் இங்க வரவே மாட்டீங்களே. நாங்க நாங்க
ஏச்சி நீங்க சும்மா இருங்க, நான் சொல்லுதேன். ஒரு வேண்டப்பட்ட ஒரு ஆளு ரொம்ப கஷ்டப்படுதுக்கா, அதான் அதுக்கு கொஞ்சம் காசு வாங்கி கொடுக்கலான்னு வந்தோம். நல்ல மூடுல இருக்காவுல அக்கா இப்போ.
அடடே, அப்படியா? சரி சரி, நல்ல மூடுல தான் இருக்காவோ. வாங்க போய் நல்ல நைஸ் வாக்குல கேளுங்க, தருவாவோ. ஏப்ல லட்டு, அவட்ட எதுக்குடி போய் சொன்ன?
சும்மா இரு குருவி குடு கலவி. உண்மைய பின்ன நாங்க ஜவுளி கடைக்கு துணி வாங்க போறோம், அதான் காசு கடை வாங்கி வட்டிக்கு வாங்கி வாங்க போறேன்னு சொன்னா அவ்வளோ சிரிப்பா சிரிக்க மாட்டாள்வளா? அது இல்லாம நம்ம நீலம்பரி அக்கா பிளாக்கி உங்களுக்குலாம் தெரிஞ்சா அவ நம்மள அவ்வளவுதான். அதனாலதான் கொஞ்ச நாள் சும்மா இருங்க, அவளுக்கு தெரியாம எப்படியும் பார்க்கணும். ஒருத்தட்ட இதை பத்தி சொல்லாதீங்க.
அப்படிங்கியோ? அப்ப அதுவும் சரிதான். சரிடி வா, அவட்ட நைஸ் போல போய் கேப்போம். இங்க பாருடி, எம்புட்டு காசு கையில வச்சு எண்ணிக்கிட்டு இருக்கான்னு.
அதான பாருங்களேன் ஆச்சி, இவ்வளெல்லாம் பார்க்கும்போது வயித்தெரிச்சலா இருக்கு தெரியுமா? நான்லாம் எம்புட்டி இவ்வளோ கையில காசை வச்சு என்ன?
ஏக்கா ஏக்கா, எப்படி இருக்க? அடடே, இது யாரு? ஏட்டி குருவி கூட நீயா? ஆமாக்கா, நானே தான். எப்படி இருக்கியா? ஆள் இப்படி துரும்பா இளைச்சு போயிட்டியல.
ஏன் குருவி கூடு கிழவி, உனக்கு கண்ணு கிண்ணு தெரியலையா? அவளை பார்த்தா திங்காம மெலிஞ்சு போன மாதிரியா இருக்கு.
ஏட்டி வாயை மூடிட்டு சும்மா இருக்கியா? அவள்கிட்ட அப்படிதான் பேசணும். ஆமாட்டி, என்ன செய்ய சொல்லுத, மெலிஞ்சுதான் போயிட்டேன்னு உனக்கு தெரியுது பத்தியா? நான் மெலிஞ்சு போனது என் வீட்ல உள்ளவங்களுக்குலாம் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்கி. உனக்கு நான் மெலிஞ்சு போன மாதிரி தெரியுதோ? எங்க சாப்பிட முடியுதுங்க? ஒண்ணும் சாப்பாடே தொண்டை கீழே மாட்டிக்கி, அதான் மெலிஞ்சு போயிருப்பேன்.
எப்பா, ரொம்ப தான் மெலிஞ்சிட்டா.
ஆமாக்கா, ஆமா, ரொம்ப தான் மெலிஞ்சு போயிட்டச்சே. போன வாரம் பாக்கும்போது எப்படி இருந்த, ஒரு வாரத்துல எப்படி மெலிஞ்சிருக்கிய நீ? என்ன செய்ய சொல்லுத, நம்ம மனசு வஞ்சகம் இல்லாத மனசு. இங்க ஒரு நாலு பேரு நல்லா இருக்கணும்னு காசு கொடுத்து உதவுதான். அதனாலயாவது கடவுள் நம்மள நல்லா வச்சிருக்கணும்னு என்ன சொல்லுத?
ஊரு அடைச்சி ஒலையில போட்டுட்டு பாஸ்த பேச்ச பாரேன்.
அத சொல்லு, உன் நல்ல மனசுக்கு அதெல்லாம் நல்லா இருப்பக்கா. சரிக்கா, உன் பிள்ளைலாம் நல்லா இருக்கா? பாரில இருக்கா? அவள பேத்தி பேரன்லாம் வந்தாவளா? வந்து பார்த்தாவளா? எப்படி இருக்காவோ எல்லாரும்? ஆமாட்டி, இருக்காவோட்டி. அவளுக்கெல்லாம் நம்ம நினப்பு எங்க வருது? எப்பமாவது ஒரு டைம் இந்த போன்ல வீடியோ கால போட்டு காட்டுவாவோ, அதோட சரி. அவளுக்கெல்லாம் இப்பெல்லாம் இங்க வரவும் முடியல, போகவும் முடியல. எனக்கு வயசாயிட்டு, இன்னும் எத்தனை நாளுக்கு ஓடுது இந்த காலத்தை ஓட்ட வேண்டியதான். உனக்கு தான் ஒரு கவலையும் இல்லைன்னுக்கா. வீட்டுல புருஷன் கிடையாது, பிள்ளைகள் கிடையாது, பேத்தி பேரன் ஒண்ணு கிடையாது. இருந்தா உன்னைய மாதிரி ஒத்த கட்டையா இருக்கணும். பாருடி, சைடு வாக்குல எனக்கு யாரும் இல்லைன்னு குத்தி காமிக்க பாருடி.
நீ சும்மா இரு கிழவி, நான் பாத்துக்கிடுதேன். ஆமாக்கா, என்ன செய்ததுக்கு இங்க பாருங்க, உங்களுக்கு தான் எல்லாரும் இருக்காவோ, ஆனா கூட ஒருத்தர் இல்ல. எங்க ஆச்சிக்கு யாரும் இல்ல. ஆனா பாருங்க, அவ யாரு கூடயாவது இருப்பாவோ. ஒண்ணு எங்க கூட இருப்பாவோ, இல்ல நீலாம்பரி அக்கா வீட்டுல இருப்பாவோ, பிளாக்கி கூட வீட்டுல இருப்பாவோ, அப்படி இல்லையா அவ ஃப்ரெண்டு எலி கூட இருப்பாவோ. நீ பாரு, உனக்கு புருஷன், பிள்ளைகளு, பேரன் பேத்தி எல்லாம் இருக்கு. ஆனா ஒத்த கட்டையா தான் கிடக்கன்னு உனக்கு பரவாயில்லதான் இவோ.
என்ன நம்ம சொல்லுது நம்மளுக்கே திருப்பி சொல்லுதாளுவோ. சரி சரி, நம்ம வேற பேச்ச மாத்தணும். ஆமா ஆமா, அதுவும் சரிதான். என்ன எல்லாரும் இருந்து என்ன பிரயோஜனம்? சரி, என்ன விஷயம், எதுக்கு வந்திருக்கீங்க? அலோசமா இங்கெல்லாம் நீங்க வர மாட்டீங்களாமா எப்போதும்? ஏக்கா, வேற ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் காசு தேவைப்படுது, அதான் உன்ட்ட வாங்கிட்டு போலான்னு வந்தோம். கொஞ்சம் காசு கிடைக்குமா இப்போதைக்கு கைவாத்துக்கு? அடடே, காசு கேட்டுதான் வந்திருக்கிய போலன்னு. சரி சரி, என்ன எதுக்குன்னுலாம் கேட்க மாட்டேன். ஆனா எனக்கு தெரிஞ்சவோ வச்சவன்லாம் பார்க்க மாட்டேன். கரெக்டா நீங்க காசு திரும்ப கொடுக்க வேண்டிய நேரத்துல கொடுத்துறணும். மாசம் மாசம் கெட்ட வேண்டிய காசு கட்டிடணும், பாத்துக்கோங்க.
ஏ அக்கா, அதெல்லாம் கெட்டிருவோன்னா முன்னாடி உங்ககிட்ட வாங்கியிருக்கேனே, ஞாபகம் இல்லையா உங்களுக்கு?
அப்படியா? ஏதோ ஒண்ணு ரெண்டு டைம் வாங்கின மாதிரி தான் ஞாபகம் இருக்கு. ஆனா சரியா ஞாபகம் வர மாட்டேங்குது. உன்னைய மட்டுமா எனக்கு ஞாபகம் வச்சுக்கிட முடியும்? ஊர்ல முக்காவாசி பேர் என்கிட்ட தான் வாங்குதாளுவோ. சரி, அப்ப வாங்கிட்டு கொடுத்துருந்தேன்னா சரிதான், அப்ப நீ கொடுத்துருவ. ஏச்சி, நீங்க எப்படி? உங்களுக்கு ஒருத்தரும் இது கிடையாது, எந்த நம்பிக்கையில நான் காசு கொடுக்கறதுக்கு? புருஷன் பிள்ளைகளுன்னு இருந்தாவாது அவட்ட என்னத்தையும் சொல்லி அவமானப்படுத்திடுவோம்னு பயந்து போய் காசை கொடுத்துருவாளுவோ. உங்களுக்கும் யாரும் இல்ல, எப்படி கொடுக்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏக்கா, சும்மா குடுங்க, அதெல்லாம் நாங்க இருக்கோம்ல. அது மட்டும் இல்லாம ஆச்சி பேர்ல ஒரு வீடு இருக்கு, மறந்துட்டியலோ?
ஆமாட்டி ஆமா, என் பேர்ல ஒரு பெரிய வீடு இருக்கு, அது மறந்துட்டியா நீ? அதை வச்சாவது எனக்கு காசு கொடு. ஏது அந்த பாதி கெட்டி கட்டாம இருக்குமே அந்த வீடா? சரி, ஏதோ ஒண்ணு, ஒரு சொந்தமா ஒரு நிலம் இருக்கு, அத மனசுல வச்சுக்கிட்டு அது காசு தாரேன், எல்லாம் வாங்கிக்கோங்க. கொடுக்க வேண்டிய நேரத்துல கரெக்டா கொடுத்துருங்க. அதெல்லாம் கொடுத்துருவோம் டி. எவ்வளவு தேவைப்படுது அதை சொல்லவே இல்லையே. ஆளுக்கு ஒரு 5000 5000 போட்டு 10,000 ரூபாய குடு ரவுண்டா. இந்தாங்க, ஒரு கட்டுல 10,000 இருக்கு, ரெண்டு பிரிச்சு எடுத்துக்கோங்கண்ணே. ஆ, ஆட்டு ஆட்டும். ஒரு டைம் வேணா நல்லா எண்ணி பாத்துக்கோங்க இங்க வச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு 500 ரூபாய் கம்மியா இருக்கு, 200 ரூபாய் கம்மியா இருக்குங்க கூடாது. ஏன்னா ஆல்ரெடி அப்படிலாம் சொல்லுதாளுவோ. நான் கரெக்டா ஒரு தாள் விடாம எண்ணி தான் வச்சு கெட்டி வச்சிருப்பேன். ஆனாலும் வாங்கிட்டு போயிட்டு இப்படி குறையா இருக்கு, இதா இருக்குன்னு சொல்லி ஏமாத்திட்டு அலைதாளுவோ. அதனால இங்கே வச்சு எண்ணி பார்த்து சரி பார்த்துக்கோங்க. ஆட்டுக்கா, உன் மேல நம்பிக்கை இல்லாம இருக்க போறோம் நாங்க. அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
சரிக்கா, வாரேன்னு.
ஆ, ஆட்டு ஆட்டு, போயிட்டு வாங்க.
யாச்சி, பாத்தியலா? ஏன் எதுக்குன்னு கேட்காமே காசு கொடுத்துட்டா.
ஆமாட்டி, அதனாலதான் எல்லாவளும் இவட்ட வந்து வாங்குதாளுவோ போல. என்ன நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கியே இன்னைக்கு? ஆமா லதா, உங்க அண்ணன் கொஞ்சம் காசு கொடுத்துருக்காவோ. அந்த ஆடி கழிவுல ஜவுளி எல்லாம் மலிவா போட்டிருக்காம்ல, போய் எடுக்கிறதுக்கு உனக்கும் சேர்த்தான் கொடுத்துருக்காவோ. அதான் உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். நீ வாரியா கடைக்கு? எனக்கும் ஆசையா தானே இருக்கு. ஆனா கொஞ்சம் இன்னைக்கு அசைன்மெண்ட்லாம் இருக்கு. அதனால நீங்க என்ன செய்யுங்க, எனக்கு இந்த காலேஜுக்கு போட்டு போற மாதிரி மட்டும் ஒரு ரெண்டு டாப் மட்டும் வாங்கிட்டு வாங்க அண்ணி. அங்க போய் வீடியோ கால் பண்ணுங்க, நான் பார்த்து சொல்லுதேன். அப்படியா? அப்ப நீ வரலைங்கியோ? சரி, அப்ப நான் போயிட்டு உனக்கு போன போடுதேன். சரி, உங்க அம்மா எங்க அத்தைய காணும். அவட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலான்னு பாக்கேன், ஆளை காணும். அந்த ஆசைய மட்டும் குழி தோண்டி புதைச்சிருங்க. அண்ணன்ட்ட சொல்லிட்டியல்ல, அண்ணன் காசு தந்துட்டாம்ல. நீங்க வாட்டுக்கு பேசாம போங்க. எங்க அம்மா வந்தா நான் வேற ஏதாவது சொல்லிக்கிடுவேன். அவட்டெல்லாம் இதெல்லாம் சொல்லாதீங்க, அப்புறம் என் மகன் காசை கரைக்கா அப்படி இப்படின்னு எதுவும் சொல்லிக்கிட்டு இப்ப சிரிச்ச முகமா இருக்கே, அடுத்து அழுதுகிட்டு தான் போவிய. அதுக்குன்னு சொல்லாம போக முடியுமா லதா? அது மட்டும் இல்லாம நான் எல்லாம் வாங்கிட்டு வரும்போது அவ பார்க்க தானே செய்வாவோ. அதுக்கப்புறம் எதுவும் சொல்லாமயே இருக்க போறாவோ. அதனால முதல்ல எல்லாத்தையும் சொல்லிட்டு போறதா நல்லது. உங்களுக்கு எத்தனை தடவை பட்டாலும் புத்தி வராத. நீ வேற, நீ என்ன செய்ய சொல்லுதிய? அரமலாம போவியலா? பின்னாடி ஓடி வாசலோடி எல்லாத்தையும் கொண்டு போய் ரூமுக்குள்ள வைக்க வேண்டியதானே. என்னத்துக்கு போட்டு அவட்ட சொல்லுவானே, வாங்கி கெட்டிக்கிடுவானே. ஒண்ணும் சொல்லுறதுக்கு இல்ல. உங்களையும் திருத்த முடியாது, அவளையும் திருத்த முடியாது. யாருக்கு புத்தி வராதுங்க? இந்த வந்துட்ட என்னைய பெத்த ஆத்தா. வேற யாருக்கு சொல்லுவேன்? எனக்கு தான், எனக்கு தான் புத்தி வராதுன்னு சொல்லுவேன். போதுமா? உனக்கு புத்தி வராதுன்னு இந்த உலகத்துக்கே தெரியுமேட்டி. அத வேற நீ தனியா வேற சொல்லணுமா? என்ன ஏது எங்கேயும் புறப்பட்டு நிக்கலோ? பின்ன உனக்கு பிறந்து எனக்கு இவ்வளவு புத்தி இருக்குதே பெரிய விஷயம். நான் எங்கிட்டும் போலம்மா, எனக்கு வேலை இருக்கு, அசைன்மெண்ட் ஜோலி அது இதுன்னு கிடக்கு. அண்ணி தான் வெளியில போறேன்னாவோ, அதான் ஓட்டு நின்னு பேசிக்கிட்டு இருந்தேன். ஆமாத்தே, நான் தான் வெளியில போறேன். உங்க மகன் கொஞ்சம் காசு கொடுத்தாரு. இந்த ஆடி கழிவுல ஆஃபர்லாம் நிறைய போட்டிருக்காம்ல, வீட்டுக்கு போடுறது இந்த துணி மணி எல்லாம் பழசாயிட்டு பாத்துக்கோங்க. அதான் நீ வேற வாங்கிக்கோன்னு சொல்லி கொடுத்தாவோ. அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கிளம்பலான்னு பார்த்தேன். என்னது, உனக்கு காசு கொடுத்தாரா? இந்த பையன் பெத்த அம்மா எனக்கு 5 பைசா காசு தரல, உனக்கு காசு கொடுத்திருக்கானே. அப்படிலாம் இல்லத்தே, அப்படிலாம் இல்ல. நானும் கேட்டேன், அவர்ட்ட அவர் என்ன சொன்னார்னா, எங்க அம்மா இப்படி ஆடி கழிவுல போடுறது இந்த பழைய துணியெல்லாம் வாங்க மாட்டா, அவ வாங்குறதா இருந்தா இந்த காஞ்சிபுரம் அப்படி பெரிய பெரிய கடைகள்ல தான் போய் வாங்குவா. அதனால நான் அவளுக்கு தனியா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பாத்துக்கிட்டே தீபாவளி எல்லாம் வரட்டும்னு சொல்லிட்டா ஒத்தே. அதான் நானும் ஒண்ணும் சொல்லல, நீங்க வேற எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. அடடே, அப்படியா சொன்னா? அப்படின்னா சரிதான். சரி சரி, இந்த கழிவு உள்ளதெல்லாம் நம்மளுக்கு என்னத்துக்கு, அதெல்லாம் பழைய மாடல், பழையதா இருக்கும். சரி சரி, அப்ப நீயே போய் எடுத்துக்கோ. அப்ப தீபாவளிக்கு எடுக்க மாட்டேலா நீ? ஆமா தே, கொஞ்சம் நல்ல துணியா இருந்தா அதே தீபாவளிக்கு வச்சுக்கிட வேண்டியதான். சரிதான். அப்ப எவ்வளவு ரூபா கையில காசு கொடுத்தா அத சொல்லவே இல்ல. அண்ணி சொல்லாதீங்க, அண்ணி கொடுத்ததுல இருந்து குறைச்சு சொல்லுங்க அண்ணி, சொன்னா கேளுங்க. ஏட்டி, அவ காதை எதுக்கிட்டே போய் கடிச்சுக்கிட்டு இருக்க? என்னடி சொல்லுது அவட்ட? ஆ, சோத்துக்கு உப்பு இல்லன்னு. உப்பு இல்லைன்னா உப்பு போட்டு தின்னுட்டி தூர போட்டி. நான் அவட்ட கேக்கட்டும் எவ்வளவு காசு அவன் கொடுத்தான்னு. அது வந்துட்டு இப்படி விட்டா லாயக்கப்படாது. ஏமா ஏமா, நம்ம வீட்டை ஒரு கருப்பு பூனை சுத்தி சுத்தி வரும் பாத்தியா? அது அந்த சைடு ஒரு டேபிள்ல ஒரு கவர் வச்சிருந்தே, அது என்ன கவரு? ஏடி, என்ன கவர்? அதுல பால் கோவா போட்டு வச்சிருந்தேன்டி. அது வாயில கவ்விட்டு அங்கோடி போச்சு. அத உன்ட சொல்லு சொல்லு நினைக்க மறந்தே போயிட்டே பாரு. ஏ பைத்தியம், அத விரட்டி விட வேண்டியதா இருந்துச்சு. நான் ஆசை ஆசையா வாங்கி வச்சிருந்தேன் பால் கோவா, கொஞ்சம் கொஞ்சமா திங்கலான்ட்டு. அதை எடுத்துட்டு போயிட்டு அந்த கூறுகட்ட பூனை வரட்டும், மண்டைய உடைக்க தூர தள்ளுங்கட்டி, நான் போய் பார்க்கட்டும். எத்தனை போட்டுமா? எங்கேயும் போ, என்னமோ செய்யி. என் பால்கோவா, என் பால்கோவா, பூனை எங்க இருக்க? ஒரு வழியா எங்க அம்மா போயிட்டாளா? உண்மையாவா லதா, அந்த கவரை தூக்கிட்டு போயிட்டோ பூனை? ஐயோ பாவம், கொஞ்சம் விரட்டி விட்டுருக்கலாம்ல. ஐயோ பாவம், அத்தா ஆசையா வாங்கி வச்சிருப்பாவோ திங்கிறதுக்கு. ரொம்ப தான் அக்கறை. நான் தான் தூக்கி தின்ன எல்லாத்தையும் வலிச்சு பறக்கி. அவ்வளவு வாங்கி வச்சிருக்காளே, கொஞ்சம் எல்லாத்துக்கும் இத்தனை இத்தனை குடுப்போன் இருக்கான்னு பாரு. ஒத்தையிலே உட்கார்ந்து திங்கிறது. அதான் ஒரு கோவத்துல அம்புட்டே உடைச்சு தின்னுட்டு கவரை தூக்கி தூர போட்டிருக்கேன். எப்படிடா அதை சமாளிக்க நினைச்சேன். நல்ல நல்ல நேரத்துல ஒரு ஐடியா வந்துச்சு, அவட்ட இப்படி சொல்லியாச்சு. போயிட்டா. போய் எந்த பூனையும் தேடி என்னத்துக்கு, ஒரு பூனையும் கிடைக்காது அவளுக்கு, ஒரு இதுவும் கிடைக்காது, ஒண்ணும் கிடைக்காது. பால்கோவா என்ன ருசி தெரியுமா? இவளுக்கு தான் தெரியுது எந்தெந்த கடையில எப்படி இருக்கும்னு. எங்க போய் வாங்கிட்டு வந்தாலும் தெரியல. ஏப்ல ஐயா பாவம். சரி நான் வாரேன்னு, பேசினா பேசிட்டே இருப்பேன், அவங்கள வந்துருவாவோ. போயிட்டு வரேன்னு. ஆட்டோ நீ ஆட்டோ. ஆனா கொஞ்சம் அங்க நல்ல டாப்பா பாருங்கன்னா, நல்ல டாப்பா இருந்தா மட்டும் எனக்கு வீடியோ கால் போடுங்க, இல்லைன்னா ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஆ, ஆட்டோல தான் ஆட்டோ. நான் போய் உனக்கு வீடியோ கால் போடுதேன், உனக்கு பிடிச்சிருந்தா சொல்லு, நான் அதை எடுத்துட்டு வந்துடுறேன். உனக்கு சைஸ் எல் சைஸ் தானே? ஆமா நீ, சில சமயம் எல் சைஸ் கரெக்டா இருக்கும், சில சமயம் எக்ஸ்எல். நீங்க எக்ஸ்எல் எடுத்துட்டு வாங்க. நான் வேணும்னா லைட்டா பிடிச்சு அடிச்சுக்கிடுவேன். அப்புறம் கொஞ்சம் குண்டானா கூட பிரிச்சு விட்டுக்கிடலாம்ல. ஆ, ஆட்டோ ஆட்டோ. அப்ப நான் எக்ஸ்எல் சைஸ்லயே பாக்கேன்.